அடுத்தபடியாக எங்கள் சபையின் முன்னாள் போதகர் திரு செல்லையார் அவர்களை எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்று அவர்களை கௌரவிக்கும் விதமாக திருமதி பிரவீனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்தபடியாக ரெவரண்ட் ரிச்சர்ட் ஆபிரகாம் அவர்களை எங்கள் சபையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். அவர்களை கௌரவிக்கும் விதமாக திருமதி சுபிதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்தபடியாக ரெவரண்ட் சாம் அவர்களை நமது சபையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். அவர்களை கௌரவிக்கும் விதமாக திருமதி அருள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்தபடியாக ரெவரண்ட் சுந்தரராஜ் அவர்களை, வடசேரி போதகர், எங்கள் முன்னாள் போதகருமாகிய அவர்களை எங்களுடைய சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். பாஸ்டர் நல்ல உதவி பண்ணாங்க. சில நாட்கள் முன்பாக அங்க வந்து கொரோனா பீரியட்ல எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க பாஸ்டர். நன்றி பாஸ்டர். சரி, அவர்களை கௌரவிக்கும் விதமாக பாஸ்டர் மேல வாங்க. திருமதி ராதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பாஸ்டர், இங்க வாங்க, பாஸ்டர். இங்க வாங்க. எங்க பாஸ்டர்? இவாஞ்சலிஸ்ட் ஜெபடேனியல் அவர்களை எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அவரை கௌரவிக்கும் விதமாக திருமதி இந்திரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இப்போ முக்கியமான ஒன்று என்னன்னா, எங்க பாஸ்டர் அவரை கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம இடம் வாங்கணும்னு சொன்ன உடனே சரி சிஸ்டர் வாங்கிறோம்னு சொன்ன இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்தது எங்க பாஸ்டர் தான். கடைசி வரைக்கும் ஒன்றும் இல்லை, நம்ம கண்டிப்பா வாங்கிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தந்தவரே எங்க பாஸ்டர் தான். அவரையும் இந்த நேரத்துல நான் கௌரவிக்கணும். அவரை இந்த நேரத்துல வாழ்த்தி வரவேற்கிறேன். அவர்களுக்கு எங்கள் சபையின் திரு அனிதா அவர்களே மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்தபடியாக இந்த இடத்தை தந்த எங்க ஊரு திரு பெருமாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க சார். அவர்களுக்கும் கௌரவிக்கும் விதமாக எங்கள் டீக்கன் திரு அருளப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்தபடியாக திரு தங்கராஜ் அவர்களை எங்களுடைய சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். குருள் சபையின் டீக்கன்மார்கள் மற்றும் செயலாளர்கள் மற்றும் அங்கத்தினர் வந்திருக்காங்க. அவங்களை எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். சேரட்டுக்கோணம் டீக்கன்மார்கள் செயலாளர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். பள்ளியாடி கிறிஸ்து கோயில் செயலாளர் மற்றும் டீக்கன்மார்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
மிஸ்டர் திரு சோபனகுமார் அவர்களையும் எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். பிரம்மபுரம் சபையின் டீக்கன் மற்றும் பிரம்மபுரத்திலிருந்து மக்கள் வந்திருக்காங்க, அவங்களையும் எங்கள் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். கற்பாறையிலிருந்து செயலாளர் வந்திருக்காங்க, அவங்களையும் வரவேற்கிறேன். நாகர்கோவிலிருந்து நம்ம சர்ச்சுக்கு அடிக்கடி வருகிற தர்மக்கன் சார் அவர்களையும் அவங்க குடும்பங்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். கற்காடு சபையிலிருந்து வந்திருக்கிற சபை மக்கள் அனைவரையும் என் சபையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். வடசேரி சபையின் வந்திருக்கிற டீக்கன் அவர்களை வரவேற்று.